வாழா உங்கள் வாழ்வை வாழ. Cheers, a senior living by Casagrand. Life begins at fifty.
புகையிலை மற்றும் பான் மசாலா போன்ற பொருட்களுக்கு பிப்ரவரி ஒன்று முதல் நாற்பது சதவீத ஜிஎஸ்டி வரி விதிக்கப்பட உள்ளதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. இந்தியாவில் சின்குட்ஸ் என கருதப்படும் புகையிலை சார்ந்த பொருட்களின் பயன்பாட்டை குறைக்கும் நோக்கில் மத்திய அரசு வரி விதிப்பில் அதிரடி மாற்றங்களை செய்து வருகிறது. இதுவரை இந்த பொருட்களுக்கு வசூலிக்கப்பட்டு வந்த ஜிஎஸ்டி இழப்பீட்டு வரி முறைக்கு பதிலாக புதிய கூடுதல் கலால் வரி மற்றும் செஸ் வரிகளை அறிமுகம் செய்ய ரயில்வே மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தலைமையிலான அமைச்சர்கள் குழு பரிந்துரைகளை வழங்கியது. அதன் ஒரு பகுதியாக புதிய வரி விகிதங்கள் குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பை மத்திய நிதியமைச்சகம் வெளியிட்டுள்ளது. புதிய அறிவிப்பின்படி பிப்ரவரி ஒன்று முதல் பான் மசாலா, சிகரெட், புகையிலை மற்றும் அது சார்ந்த அனைத்து பொருட்களுக்கும் ஜிஎஸ்டி வரி விகிதம் நாற்பது சதவீதமாக உயர்த்தப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் பீடிகளுக்கு மட்டும் பதினெட்டு சதவீத ஜிஎஸ்டி வரி தொடர்ந்து அமலில் இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நாற்பது சதவீத ஜிஎஸ்டி வரிக்கு மேல் பான் மசாலா பொருட்களுக்கு சுகாதார மற்றும் தேசிய பாதுகாப்பு செஸ் வரியும் புகையிலை தயாரிப்புகளுக்கு கூடுதல் கலால் வரியும் விதிக்கப்பட உள்ளன. இதனால் சிகரெட் மற்றும் பான் மசாலா போன்ற பொருட்களின் விலை இப்போது கணிசமாக உயரும் சூழல் உருவாகியுள்ளது. உதாரணமாக இப்போது பதினெட்டு ரூபாய்க்கு விற்பனையாகும் ஒரு சிகரெட்டின் விலை இருபத்தி எட்டு முதல் முப்பத்தி ஐந்து ரூபாய் வரை உயரக்கூடும். இந்த வரி மாற்றங்களின் விளைவாக புகையிலை நிறுவனங்களின் பங்குகள் இன்று எட்டு சதவீதம் வரை சரிவை சந்தித்துள்ளன. புகையிலை உற்பத்திக்கான இயந்திரங்களின் திறனை நிர்ணயம் செய்யவும் வரி வசூலை சீரமைக்கவும் புதிய விதிமுறைகளை அரசு வகுத்துள்ளது. பிப்ரவரி ஒன்று முதல் பழைய இழப்பீட்டு வரி முறை முழுமையாக நீக்கப்பட்டு இந்த புதிய வரி விதிப்பு அமலுக்கு வருகிறது. இதன் மூலம் பொதுமக்களின் சுகாதாரத்தை பாதுகாப்பதுடன் தேசிய பாதுகாப்பு நிதிக்கு தேவையான வருவாயை திரட்டவும் மத்திய அரசு இப்போது திட்டமிட்டுள்ளது.